வணக்கம். Sengottaiyan அதிமுகவிலிருந்து நீக்கிட்டாங்க. அதன் பிறகு வந்து அவருக்கு ஏற்ற கட்சி எது அப்படின்னு பார்த்து அவர் போய் தாவைக்காவில் சேர்ந்துட்டார். அது தொடர்பாக பல செய்திகள் வருது, பல்வேறு விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் வந்து சேர்ந்ததால் அப்படியே தமிழ்நாட்டு அரசியலே வந்து தலைகளை மாறிடுச்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. களம் புரிஞ்சவங்க வந்து அதனாலெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஏன்னா அவரே வந்து அங்கே ஒரு டம்மியா இருந்து துரத்தி விட்ட துரத்தி விடப்பட்டவர் தானே, அவரால் என்ன பெருசாக இவருக்கு ஆயிடப்போகுது என்ன? இனி வர்ற காலங்களில் இந்த கூட்டம் நடத்துறது, அந்த சுற்றுப்பயணம் போகிறது, அதுல எல்லாம் வந்து ஒரு ஒழுங்குமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கள யதார்த்தம் பேசுறவங்க இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய நிலை என்ன? இந்த Sengottaiyan உடைய தாவேக்காவில் போய் அவர் ஐக்கியமானது குறித்து ஒரு எடப்பாடி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அவரை பத்தி என்கிட்ட ஏன் கேட்குறீங்க, அவர்கிட்டே போய் கேளுங்க, அவர் செய்யறதெல்லாம் நான் பொறுப்பாக முடியுமா அப்படின்ட்டு செங்கோ அவர் எடப்பாடி பதில் சொல்றார். ஒரு பக்கம் இது ஆணவமான பதில், பொறுப்பற்ற பேச்சு, அரவணைத்து செல்ல இயலாத ஒரு தலைமைத்துவம் அப்படிலாம் வந்து எடுத்துக்கிட்டாலும் Edappadi Palanisamy தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் வந்து கட்சி என்றது நான் தான், என்னுடைய தலைமையை ஏற்று எனது சொல்லுக்கு கட்டுப்பட்டு என்னுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரியே வந்து அத்தனை பேரும் இயங்க வேண்டும், நிர்வாகிகள் அப்படித்தான் இருக்கணுங்கிறதுல அவர் உறுதியா இருக்காரு. அது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா இருவருடைய பாணி அதுதான். குறிப்பா ஜெயலலிதா பாணி வந்து அதுதான். அவர் முழுமையா ஜெயலலிதா பாணியை கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு Edappadi Palanisamy. அது அவருடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சரியான முடிவுன்னு கூட சொல்லலாம். அரவணைத்து போறதுங்கிறது அவங்களுடைய அந்த மனசு எந்த அளவுக்கு விஸ்தாரமா இருக்குன்றதை பொறுத்து தான். எடப்பாடிக்கு வந்து அந்த மாதிரி தாராள மனசு இல்லை. வெளியே போனவங்களை திரும்ப இணைச்சு கூட்டு வந்து உள்ள வச்சுக்கிட்டு அவங்களால மீண்டும் குடைச்சலை வந்து எதுக்கிட்ட அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை எடப்பாடிக்கு இருக்கு. யோசிச்சு பாருங்க, சசிகலா வந்தா சசிகலா வந்து நம்ம கீழே, அதாவது நம்ம நம்முடைய தலைமையை ஏற்று அவங்க செயல்படுவாங்களா? அவங்கள வந்து நம்ம நம்ம நமக்கு நமது தலைமையை ஏற்றவர்களை நம்ம எப்படி அழைத்து பேசுகிறோமோ, அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறோமோ அப்படி பண்ண முடியுமா? ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு வந்தா அந்த மாதிரி நடத்த முடியுமா? யோ எடப்பாடி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவர் தான் டிடிவி தினகரன். ஆயிரத்தி சார் ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும், பதினேழு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் வந்து அதை நானே வந்து பார்த்துருக்கேன். ஒரு செய்தியாளராக இந்த கூவத்தூர் கூத்துக்களை எல்லாம் வந்து கவர் பண்ணும்போது வந்து டிடிவி தினகரன் எடப்பாடி என்னன்னு கூப்பிடுவாரு, யோ எடப்பாடி, அந்த ரேஞ்சில் கூப்பிட்டு வந்தார். இன்னைக்கு தான் அவர் அண்ணன் எடப்பாடிங்கிறாரு. பட் அன்னைக்கு எடப்பாடி ரேஞ்ச் அதுதான். எடப்பாடி வந்து சசிகலா காலை தேடி போய் தவழ்ந்து போய் கும்பிட்டார் அப்படிங்கிற அந்த வீடியோக்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த நிலை அன்னைக்கு இருந்தது. அதனால அன்னைக்கு யோ எடப்பாடி. பட் இன்னைக்கு எடப்பாடி என்ன கண்டிஷன்ல இருக்காரு? அண்ணன் எடப்பாடின்னு அவர் சொல்ற நிலைக்கு அவர் வந்துட்டார்.
இப்போ தி திரும்ப டிடிவி தினகரனை உள்ள சேர்த்தா இவர் என்னன்னு அவரை கூப்பிடணும், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களேன்னு தான் சொல்லி ஆகணும். அவருடைய அவர் அவர் கொஞ்சம் கமாண்டிங்கா தான் நிற்பார் டிடிவி. இப்ப எதுக்கு இந்த சங்கடங்கள் எல்லாம்? அதெல்லாம் வேண்டாம், அவங்க இருக்கிற இடத்துல அப்படி இருந்துக்கிட்டோம். அதுக்கு அதிமுக பழகிருச்சு, அதான் முக்கியமானது. Sengottaiyan ஐ நீக்கி மூணு மா ஒரு ஒரு மாசம் ஆகுமா? அந்த ஒரு மாசத்துல அதிமுக Sengottaiyan இல்லாத அதிமுக பழகிருச்சு. ஈரோடு மாவட்ட அதிமுக அதுக்கு பழகிருச்சு. அவர் Sengottaiyan செல்வாக்கு அவ்வளவுதான். ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் இதை தாண்டினா வந்து பெருசா ஒன்றும் இல்லை. அதனால இவங்களெல்லாம் திரும்ப நம்ம ஏன் தேடி பிடிச்சி உள்ள இழுத்து வச்சுக்கிட்டு முத்துதே குடையுதுன்ட்டு நம்ம அனுபவிக்கணும், அது வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் வந்து அவருடைய பாதையில அவர் தெளிவா போறாரு. ஒரு வாட்டி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு திரும்ப நோ லுக் பேக் அப்படிங்கிற மாதிரி திரும்ப பார்க்குற அந்த ஒரு வழக்கமே இல்லை எடப்பாடிக்கு. அவர் பாட்டுக்கு வந்து அவர் ரூட்ல போயிட்டே இருக்காரு. இது பாஜக இல்லாத ஒரு தனித்துவமா இந்த கட்சியை வந்து வச்சுக்கிட்டு இதே அந்த குணத்தோட இதே இயல்போட மற்ற கட்சிகளோட கூட்டணியும் பேசி சரியா களத்துல செட் பண்ணியிருந்தாருன்னா எடப்பாடி ரேஞ்சு வேற. உண்மையாவே திமுகவுக்கு சரியான போட்டியை வந்து நின்று இருப்பார். யோசிச்சு பாருங்க, இந்த பாஜகன்ற அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜை கழட்டி விட்டுட்டு அதிமுக மற்ற அவங்களுடைய வழக்கமான கூட்டணி கட்சிகள் அத்தனை பேரையும் பிடிச்சுக்கிட்டு அவங்கள கூட வச்சுக்கிட்டு சரியா அவங்க அரவணைச்சிட்டு எடப்பாடி போயிருந்தாருன்னா இன்னைக்கு தமிழக தேர்தல் களத்துல அனாதையா நிக்க போறவங்க யாருன்னா இந்த பாஜகவும் இந்த தவெகவும் தான். ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருந்தாங்கன்னா பலமா அம்பலப்பட்டு போயிருப்பாங்க. ரெண்டு சங்கி பயல்களும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இது பாஜகவுடைய இன்னொரு ஒரு மாவட்ட செயலாளர் ரேஞ்சுக்கு தான் வந்து விஜய் வந்து பார்த்திருப்பாங்க இந்த மக்கள். அதுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பை எடப்பாடி வீணடிச்சிட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன பண்ணிட முடியும் மிஞ்சி போனா இவங்க ரெட்டையில முடக்கிறேன்னு வாங்க, போராடுங்க. இதை வந்து ஒரு வருஷம் முன்னாடி இப்படி ஒரு முடிவை எடப்பாடி எடுத்து இவங்க ரெட்டையில முடக்கி இருந்தா போராடுங்க, ஒரு ஆண்டு காலம் போராடி இருக்கலாம், வேற ஏதோ ஒரு வகையில வந்து அதை திரும்ப பெற்றிருக்க முடியும். ஆனா எடப்பாடிக்கு அந்த பயம், தெனாலி மாதிரியே தான் அவருக்கு அந்த பயம், ஊழல் வழக்கு பயம், இந்த இரண்டு பயங்களும் சேர்ந்து வந்து அவரை பாஜகவுடைய அடிமையா மாத்திருச்சு. இல்லாம போயிருந்தா மு க ஸ்டாலின் இப்ப சொல்ற நிலைதான். நீங்க பாருங்க, ரஜினி கமல் இந்த ரெண்டு கம் இதுல போட்டியாளர்களை வச்சு பாத்தீங்கன்னா அதுல ரஜினி வந்து எங்கேயோ ரேஸ்ல எங்கேயோ போயிட்டார். அவர் வந்து இமயமலையில இருக்கார் ரேஸ்ல. நம்ம Kamal Haasan ஐ பார்த்தீங்கன்னா அவர் இப்பதான் டெல்லியில இருக்கார். இமயமலையில இருக்கிறவங்க டெல்லியில இருக்காங்க. ஆனா இமயமலையில் நிக்கிற ரஜினி என்ன பண்றாருன்னா தனக்கு சரியான போட்டியாளன் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே சொல்ல முடியல அவரால். சொல்லவும் கூடாது. அவர் சொன்னார்னா அது வந்து அவருக்கே ரொம்ப இழுக்கா போயிடும். அதனால என்ன பண்றாருன்னா, இமயமல்லகர் ரஜினி டெல்லியில் இருக்கிற கமலை வந்து கூப்பிட்டுக்கிறார். யோ வாயா, நீ தான் எனக்கு போட்டி, உன்னை விட யாரையும் நான் போட்டின்னு சொல்ல முடியாதுயா. ரஜினின்னா அதுக்கடுத்து கமல் தான், என் நண்பர் கமல் பெரிய கமல்ஹாசனாடா அப்படின்னு எல்லா இடத்துலையுமே கமலை விட்டு கொடுக்காம பண்றாரு பாருங்க. ரெண்டு பேருக்கும் போட்டி தான், ஆனா விட்டு விட்டு விட முடியல, வேற யாரையும் போட்டியை சொல்ல முடியல. மு க ஸ்டாலின் நிலைமை அப்படிதான். அவர் சிஎம், அவரும் எங்கேயோ இருக்கார். இவங்க எதிர்கட்சி தான் இருந்தாலும் கூட சமமா சொல்ல முடியாத அளவுக்கு கீழே போய்கிட்டு அதில் பாதாளத்துக்கு போய்கிட்டே இருக்கு. ஆனா அவரை வந்து இவர் தான் கையை பிடிச்சியோ மேலே எந்திரிச்சு வந்து தொலையா, இல்லைன்னா எவனோ எனக்கு எதிர்ன்னு சொல்லி சொல்றான், அவமானமா இருக்கு, நீ ஏன் நில்லியா அப்படின்னு மு க ஸ்டாலின் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏங்க நான் சொல்றது கற்பனையோ ஓமையோ இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்க. எந்த கூட்டத்திலையுமே மு க ஸ்டாலின் வந்து தனக்கு எதிராக பாஜக தலைவரை யாரையும் சொல்றது இல்லை, அண்ணாமலை பேரை சொல்றதே கிடையாது. அந்த நயினார் நாகேந்திரன்றவனை அவன் ஒரு ஆளை கூட அவர் பார்க்க மாட்டேன்றாரு. சரி, வேற யாரையாவது சொல்றாரா? வேற காங்கிரஸ் அவங்கெல்லாம் வந்து கூட்டணியில் இருக்காங்க. வேற ஆப்போசிட்ல இருக்கிற மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி, எவன் பேரையுமே வந்து சொல்றதில்லை. புதுசா பெரிய இவன் தான் வந்து பெரிய அப்படி மலையை நகர்த்த போறான்னு சொல்றாங்களே அந்த தவெக தற்குறி, அவன் பேரை கூட மறந்தும் கூட அவரு சிஎம்ஓ அல்லது டெப்டி சிஎம் உதயநிதியோ ஸோ உச்சரிக்கிறதே இல்லை. Edappadi Palanisamy தான் ரெண்டு பேருமே தொடர்ச்சியாக தங்களுக்கு எதிராக நிப்பாட்டி வச்சு பேசுறாங்க. யோ நான் திட்டுனியா, தயவு செஞ்சு வந்து எதிரில் நில்லியான்றாங்க. நீங்க ரெண்டு பேர் பேச்சையும் கேளு கேட்டு பாருங்க. முதலமைச்சர் சொல்றாரு, குறை சொல்லணும், திட்டுனாக்க என்னை யாரை சொல்றது, எடப்பாடியோ வந்து நில்லியா, உதயநிதி எடப்பாடி அண்ணா, எடப்பாடி அங்கிள் தயவு செஞ்சு வாங்க, நீங்க களத்தை விட்டு எங்கேயும் ஓடிடாதீங்க அப்படின்ட்டு இவங்க இருவரும் தான் அவரை இழுத்து வச்சு நிப்பாட்டுறாங்க. இன்னைக்கு Sengottaiyan சொன்னதை நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், திமுக அதிமுக ரெண்டும் ஒன்னா தான் பயணிக்குது அப்படிங்கிறார். அப்படின்னா ரெண்டு பேரும் கூட்டா இருக்காங்கன்னு அர்த்தம் இல்ல, போட்டிக்குனாலும் எனக்கு அதிமுக தான் வேணும் அப்படின்றாரு சிஎம் உதய சிஎம் ஸ்டாலினும் சரி உதயநிதியும். ஸோ அப்படி ஒரு நிலையில் Edappadi Palanisamy தொடர்ந்து நீடிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த இண்டிவிஜுவலா அந்த முடிவை அவர் எடுத்திருக்கணும். அதில் ஒரு கோட்டை விட்டுட்டார். அப்படி கோட்டை விட்டதனுடைய விளைவு தான் வந்து இன்னைக்கு இந்த தவிட்டு தற்குறி தன்னை ஒரு பெரிய ஆளாக நினைச்சுக்கிட்டு நான் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு ஒரு ஊதாரி பயலுங்களுக்கு, ஒரு கேப் மாரிகளுக்கு, மொல்ல மாரிகளுக்கு இவங்களெல்லாம் வந்து இதுதாங்க பட்டம். இந்த தமிழ்நாட்டு அரசியல் இவங்களுடைய நிலை இதுதான். இவங்களுக்கெல்லாம் வந்து முட்டு கொடுக்குறாங்க இந்த Sengottaiyan மாதிரியான ஆட்கள். ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் Sengottaiyan போனது அவருக்கு ஒரு பெரிய லாஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அல்லது அதிமுகவுக்கு வந்து அதனால பெரிய சேதாரம் அப்படின்னு சொல்ல முடியாது. அங்கே போய் அவர் புஸ்ஸி ஆனந்துகளை வேலை பார்க்க தான் போயிருக்காரு. Sengottaiyan பெரிய ஆளுமையா அவரை போய் அங்கே வைக்கல. அவருக்கே இன்னும் நாலு நாள்ல புரியும்.
நம்ம விஜயை வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு மா துண்டு போட்டு வாழ்த்திட்டு போனாரே விஜய், அந்த விஜயை நம்ம தினமும் சந்திக்க முடியாது, அந்த விஜய் கூட நம்ம ஃபோனில் கூட பேச முடியாது, அவன் தொடர்பு எல்லைக்கு ரொம்ப ரொம்ப தூரத்துக்கு போயிடுவான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு தெரியாது Sengottaiyan உக்கு. இன்னொரு பத்து நாள் கழிச்சு தெரியும்னு வச்சுக்கோங்க. ஆனா அதிமுகவுக்கு இதன் இப்ப அதிமுக செய்ய வேண்டியது என்ன, செஞ்சிருக்க வேண்டியது என்னன்னா, இப்ப நான் சொன்னதுதான். அவர் ஒரு ஆளுமை மிக்க ஒரு எதிர்கட்சி தலைவராக நின்னுந்தாருன்னா ரெண்டு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவர் கண்ட்ரோல்ல இருந்திருக்கும். திமுக அதிமுக இருவர் கண்ட்ரோல்ல இருந்திருக்கும். எடப்பாடி செய்ய தவறியது வந்து அதுதான். மற்றபடி வந்து அவர் கட்சியை அவர் நடத்துகிற விதம்ங்கிறது ஜெயலலிதா பாணியில் அவர் தொடர்ச்சியாக அதை செய்கிறாரு. அதுல ஒரு தப்பும் கிடையாது. தப்பு பண்ணதெல்லாம் தவறான ஒரு அணியோட வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னும் வந்து அதற்கு முட்டு கொடுத்துக்கிட்டு வர்ற தேர்தலில் எப்படி வந்து நம்ம அதை சந்திக்க போறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு தெளிவு இல்லாம வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காரு Edappadi Palanisamy. நம்ம அதுக்கு அதுல அவருடைய முடிவு என்னன்றது தெரிஞ்சிருச்சு நமக்கு. நம்ம ஒரு கட்சியா ஒரு கட்சி தலைவரா அவருடைய நிலைப்பாடு எல்லாம் ஓகே, ஆனா அந்த கட்சி தேர்தலில் என்ன மாதிரியான அந்த நிலையை எட்டும் அப்படின்றத நம்மளால யூகிக்க முடியுது. ரொம்ப படு பரிதாபமான ஒரு நிலைக்கு தள்ளப்படும். அல்லது இந்த அதிமுக வந்து இன்னும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சிறுமைப்படுத்துகிற வேலையில அமித்ஷா அனுப்ப இறங்குவாங்க. இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அத்தனையுமே பாஜக. நம்ம நினைக்கலாம் Sengottaiyan ஐ இவர் வேணான்ட்டாரு, அதனால Sengottaiyan அங்கே போய் சேர்ந்துட்டார், இவ்வளவுதான் நேரடியாக நமக்கு தெரியுது. ஆனா Sengottaiyan ஐ அதிமுக இருந்து வெளியேற வச்சது அமித்ஷா. தன்னை வந்து சந்திக்க வச்சு அங்க ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து நேரா நீ போய் தாவைக்காவில் சேரு, தாவைக்காவில் சேர்ந்த பிறகு மற்றவங்களை எல்லாம் உள்ள கொண்டு வந்துரு, அப்படியே உள்ள கொண்டு வந்த பிறகு விஜயம் சேர்த்து நம்ம அணிக்கு கொண்டு வந்துரு. ஸோ பாஜக இந்த Sengottaiyan உள் உள்ளிட்ட அதிமுக தலைவர்கள் அடங்கிய அந்த தவெக, அப்புறம் இந்த அதிமுக, இப்படித்தான் வந்து நம்ம களம் காண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலாவை அவங்க Sengottaiyan கிட்ட கொடுத்து அதை வந்து அவங்க செயல்படுத்துறதுக்கான வேலைகள்ல தீவிரமா இறங்குறாங்க. நான் பல முறை திரும்ப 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 சொல்றது தான், இந்த தகிடு தத்தம், இந்த குரலி வித்தை, இது எதுவுமே வந்து வருகிற தேர்தலில் எடுபடாது அப்படிங்கிறதா வந்து என்னுடைய பார்வை.